Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹிந்து ரிலீஜியஸ் எக்ஸாம், நேற்று நடந்த ஹிந்து ரிலீஜியஸ் எக்ஸாம்ஸ் அந்த கிரேட் ஃபோரில் பாலிட்டி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், இதில் வந்து ஒரு பதினஞ்சு பாலிட்டி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதிகமாக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், தேசிய உறுதிமொழி முதன் முதலில் எந்த மொழியில் உருவாக்கப்பட்டது? தேசிய உறுதிமொழி அப்படின்னா இந்தியா என் தாய்நாடு அப்படின்னு வந்து ஸ்கூலில் சொல்கிறோம். ஸோ அந்த உறுதிமொழி தான் வந்து முதன் முதலில் எந்த மொழியில் உருவாக்கப்பட்டது? ஏ சமஸ்கிருதம், இந்தி, தெலுங்கு, உருது. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேசிய உறுதிமொழி அது வந்து எதில் உருவாக்குனாங்க அப்படின்னா தெலுங்குல தான் உருவாக்குனாங்க. யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைதிமாரி வெங்கடா சுப்பாராவ். பைதிமாரி வெங்கடா சுப்பாராவ் அப்படிங்கிறவரா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து தேசிய உறுதிமொழியை வந்து தெலுங்கு மொழியில் உருவாக்குனார். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பைதிமாரி வெங்கடா சுப்பாராவ் அப்படிங்கிறவர் தான் வந்து உருவாக்குனாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் விசாகப்பட்டினத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலில் தான் வந்து தேசிய உறுதிமொழி படிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் விசாகப்பட்டினத்தில் படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கப்பட்டது. ஸோ அந்த தேசிய உறுதிமொழி முதன் முதலில் எந்த மொழியில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா தெலுங்கு. அதான் வந்து கரெக்டான ஆன்சர். ரெண்டாவது, மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? ஸோ மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? நெல்சன் மண்டேலா, ஹெரடாட்டஸ், இந்தியர்கள், அரிஸ்டாட்டில். ஸோ மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில் தான் வந்து மக்களாட்சி என்ற சொல்லை வந்து முதன் முதலில் பயன்படுத்தினார். ஸோ டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் வந்து மூணாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பில் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே வந்து அந்த அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது? ஏ மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் பத்தொன்பது பத்தொன்பது, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ எந்த சட்டத்தின் அடிப்படையில் அதிகார பங்கீடு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஸோ அந்த சட்டத்தின்படியில் தான் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே அதிகார பங்கீடு பற்றி சொல்லியிருக்காங்க. எந்த சட்டம்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கிறது? ஸோ பகுதியிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும் சொன்னால் பகுதி அட்டவணையிலிருந்து. ஸோ இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஐந்து என்ன சொல்லுதுன்னா வந்து மத்திய அரசு. பகுதி ஒன்று என்ன சொல்லுதுன்னா இந்திய அந்த பெயர்கள் மற்றும் எல்லைகள், ரெண்டு வந்து குடியுரிமை, மூணு வந்து அடிப்படை உரிமைகள், நாலு வந்து அரசு நெறிமுறை கொள்கைகள், நாலு ஏ வந்து அடிப்படை கடமைகள், ஐந்து வந்து மத்திய அரசு, ஆறு வந்து மாநில அரசு. ஸோ இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதி மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஆறு. பகுதி ஆறு தான் வந்து மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கிறது. ஐந்து வந்து மத்திய அரசு, ஏழு வந்து நீக்கிட்டாங்க, எட்டு வந்து யூனியன் பிரதேசங்கள் பற்றி சொல்றதா வந்து எட்டு. ஸோ இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதி மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்குன்னா பகுதி ஆறு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எது பாராளுமன்ற அரசாங்க முறையில் நிர்வாகத்துறைக்கு கூட்டு பொறுப்பாக திகழ்கிறது? எது பாராளுமன்ற அரசாங்க முறையில் நிர்வாகத்துறைக்கு கூட்டு பொறுப்பாக திகழ்கிறது? பிரதமர், நீதித்துறை, குடியரசுத் தலைவர், பாராளுமன்றம். ஸோ எது பாராளுமன்ற அரசாங்க முறையில் நிர்வாகத்துறைக்கு கூட்டு பொறுப்பாக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம். ஸோ ஐந்தாவது வந்து பாராளுமன்றம் தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தினை பிரபலப்படுத்தியவர் யார்? சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தினை பிரபலப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. J Laski, Nelson Mandela, Rousseau, A V Dicey. So சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறத வந்து யார் ஃபர்ஸ்ட் சொன்னாங்கன்னா ஏவி டைசி அவர் தான் வந்து பிரபலப்படுத்தினார், அவர் தான் சொன்னார் ஏவி டைசி. அதான் வந்து கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் வந்து பொது உடைமை அரசு நிலவாத நாடு, பொது உடைமை அரசு நிலவாத நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது எதுனா ஒரு ஐந்து நாடுல மட்டும்தான் வந்து பொது உடைமை அரசு இருக்கு, அதாவது கம்யூனிசம். ஸோ ஐந்து ஐந்து நாடுகளில் மட்டும்தான் வந்து பொது உடைமை அரசு இருக்கு. ஸோ அந்த பொது உடைமை அரசு இல்லாத நாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்ன நாடுகள்லாம் இருக்குன்னா சீனா, கியூபா, வடகொரியா, அப்புறம் ஒரு ரெண்டு குட்டி நாடுகள்ல மட்டும்தான் இருக்கு. சீனா, கியூபா, வடகொரியா. ஸோ எந்த நாட்டில் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல மட்டும்தான் இல்லை. ஸோ பொது உடைமை அரசு நிலவாத நாடு என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஏழு ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். பொது உடைமை அரசு நிலவாத நாடு, கம்யூனிசம் இல்லாத நாடு ஜப்பான். ஸோ அதுக்கப்புறம் குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு திருத்தம். குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த சட்ட திருத்தம் மூலம் கொண்டு வந்தாங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் படி தான் வந்து அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி நாலு ஏழில் வந்து சேர்க்கப்பட்டது. நாலு ஏழு வந்து சேர்க்கப்பட்டது. ஸோ அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு திருத்தம் எத்தனாவதுன்னா நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ அதுக்கப்புறம் பூஜ்ஜிய நேரம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. பூஜ்ஜிய நேரம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்டாங்க. ஸோ பூஜ்ஜிய நேரம் அப்படின்னா சட்டமன்றத்தில் வந்து கேள்வி கேட்கிற நேரம். அது எப்போ கேட்பாங்கன்னா பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து பன்னிரெண்டு டு ஒன்று, அதை தான் வந்து பூஜ்ஜிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பூஜ்ஜிய நேரம் எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் வந்து இந்த பூஜ்ஜிய நேரம் அப்படிங்கிறத வந்து அப்பையில இருந்தா வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. அந்த பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் கேள்விகள் கேட்கலாம். ஸோ அதான் வந்து பூஜ்ஜிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ அதுக்கப்புறம் இந்திய குடியரசுத் தலைவராக ராம்நாத் கோவிந்த் பதவியேற்ற நாள். இந்திய குடியரசுத் தலைவராக ராம்நாத் கோவிந்த் எப்ப பதவியேற்றார் அப்படின்னு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான பாலிட்டி கொஸ்டின்ஸ். ஸோ குடியரசுத் தலைவராக ராம்நாத் கோவிந்த் எப்ப பதவியேற்றார் அப்படின்னா பதினாலாவது குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் எத்தனாவது குடியரசுத் தலைவர்னா பதினாலாவது குடியரசுத் தலைவர் எப்போ பதவி ஏற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு. ஜூலை இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் வந்து குடியரசுத் தலைவராக ராம்நாத் கோவிந்த் பதவியேற்றார். ஜூலை இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த யாருடைய முன் அனுமதி தேவைப்படுகிறது? பாராளுமன்றத்தில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த யாருடைய முன் அனுமதி தேவைப்படுகிறது? யாருடைய முன் அனுமதி பேரில் வந்து பண மசோதா அறிமுகப்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர், குடியரசுத் தலைவர், அட்டர்னி ஜெனரல், நீதியமைச்சர். ஸோ யாருடைய முன் அனுமதி தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஸோ அது பண மசோதாவா இல்லையா அப்படி டிசைட் பண்ற உரிமை யாருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவர் தான் இருக்கு. அதே மாதிரி சட்டமன்றத்தில் அது பண மசோதாவா இல்லையா அப்படின்னு டிசைட் பண்ற உரிமை யாருக்கு இருக்குன்னா ஆளுநருக்கு தான் இருக்கு. ஸோ பாராளுமன்றத்தில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த யாருடைய முன் அனுமதி தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய முன் அனுமதி தேவை. ஸோ பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் பன்னெண்டாவது கொஸ்டின், ஆளுநரை நியமிப்பவர் யார்? ஸோ இது ஈஸியான கொஸ்டின். ஆளுநரை யார் நியமிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஆளுநர் நியமிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக வந்து ஆளுநரை அவர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நியமிச்சுக்கலாம். ஆளுநர் நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். ஸோ அதுக்கடுத்து பதிமூணாவது, அவசர சட்டங்களை வெளியிடுபவர் யார்? ஸோ அவசர சட்டங்களை வெளியிடுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் வந்து குடியரசுத் தலைவருக்கும் ஸ்டேட்ல வந்து ஆளுநருக்கும் அதிகாரம் இருக்கு. ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆளுநர் மட்டும்தான் இருக்காரு. ஸோ ஸ்டேட்ல தான் கேட்டிருக்காங்க. ஸோ அவசர சட்டங்களை வெளியிடுபவர், அவசர சட்டங்களை வந்து பார்லிமெண்ட் சட்டமன்றம் கூடாத சமயத்தில் ஒரு சட்டத்தை கூட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சட்டமன்றத்தை கூட்டி அப்ரூவல் வாங்கிக்கலாம். ஸோ அதை தான் வந்து அவசர சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவசர சட்டங்களை வெளியிடுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி ஆளுநர் தான் வந்து கரெக்டான ஆன்சர். பதிமூணு வந்து பி. அதுக்கப்புறம் எந்த நாட்டின் நிர்வாக சிறப்பு கூறுகளாக நிழல் அமைச்சரவை உள்ளது? ஷேடோ கேபினெட் வந்து எந்த நாட்டில் சிறப்பு கூறா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த நாட்டில் ஷேடோ கேபினெட் வந்து சிறப்பு கூறா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன். ஸோ பிரிட்டன்ல தான் வந்து ஷேடோ கேபினெட் வந்து சிறப்பு கூறா இருக்கு. நிழல் அமைச்சரவை அப்படிங்கிறது வந்து பிரிட்டன்ல தான் வந்து சிறப்பு கூறுகளாக உள்ளது. ஸோ அதுக்கப்புறம் ஈஸியான கொஸ்டின், ராஜ்யசபா என்பது பாராளுமன்றத்தின் எந்த அவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ராஜ்யசபா அப்படின்னா பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் எந்த அவைனா மேலவை. ஸோ லோக்சபா அப்படின்னா கீழவை. ஸோ ராஜ்யசபா அப்படின்னா எந்த அவைன்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலவை. ஸோ மேலவை தான் வந்து கரெக்டான ஆன்சர். Okay, thank you.